வணக்கம். வேல் வகுப்பும் வேல் மாறலும். அருணகிரிநாதர் எழுதிய வேல் வகுப்பு பருத்த முளை சிறுத்த இடை எனத் தொடங்கும் இந்த வேல் வகுப்பினை வள்ளிமலை சுவாமிகள் வேல் மாறலாக எப்படி தொகுத்து தந்தார் நமக்கு என்பதை பற்றி இங்கே உங்களுடன் பகிர இருக்கிறேன். திருப்புகழ வேல் வகுப்பில் பதினாறு சீர் பத்தி ஸ்டான்ஸா உள்ளது. ஒவ்வொரு பத்திக்கும் இரண்டு வரிகள். முதல் பத்தி பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் அப்படின்னு தொடங்கும். கடைசியாக பதினாறாவது பத்தி வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன்வேலே அப்படின்னு முடியும். ஆகவே திருத்தணியில் பிரகாசமாயிருக்கின்ற குமரன் என் உள்ளத்தில் குடியிருப்பவன், அன்பர்கள் உள்ளத்தில் இருக்கும் மயில் மீது வரும் இந்த முருகன் கையில் இருக்கும் வேலை பற்றி பேசுகின்றார் அருணகிரிநாதர். இந்த திருத்தணியில் உதித்தருளும் அந்த ஸ்டான்ஸா வேல்மாறலாக நம்ம படிக்கும் பொழுது அது வந்து தொடங்கும்போது பனிரெண்டு முறையும், முடிக்கும்போது பனிரெண்டு முறையும், பிறகு ஒவ்வொரு ஸ்டான்ஸாக பாடின பிறகு இந்த திருத்தணியில் அதை ஒரு தடவை நம்ம ரிப்பீட் பண்ணுவோம். இப்படியாக பதினாறு பத்தியாக இருக்கும் திருப்புகழை வள்ளிமலை சுவாமிகள் அறுபத்தி நாலு பத்திகளாக ஸ்டான்ஸாவாக மாற்றி நமக்கு தொகுத்து கொடுத்தார். ஒரு விதிமுறைப்படி ஒரு முறையோடு அழகாக அற்புதமாக தொகு தொகுத்து கொடுத்தார். And there is a mathematics behind it. அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். இந்த திருத்தணியில் இருக்கின்ற குகன் கையிலே உள்ள வேலின் பெருமை என்ன? அது அருணகிரிநாதர் சொல்லுவார், துதிக்கும் அடியவர்க்கொருவர் இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணையாகும். அப்படின்னா என்ன? தன்னை வணங்கும் அடியவர்களுக்கு யாராவது துன்பம் கொடுத்து அழிக்க நினைத்தால் அவர் வம்சத்தை வேரோடு அழிச்சிருமா, துணையாகவும் நிற்குமாம். அப்புறம் தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இருபுறத்தும் அருகடுத்து இரவு பகற்துணையதாகும். அதாவது நான் தனியாக போனேன்னா என்னோட வலப்பக்கம் இடப்பக்கம் முன்னும் பின்னும் அருகடுத்து, அருமையான வார்த்தை. அப்படின்னா என்ன? அருகாமையிலே வந்து இரவு பிக பகல் என்று எந்த நேரமும் துணையாக நிற்குமாம் இந்த வேல். அப்புறம் இன்னொரு இந்த வேல் வந்து சூரியன் போன்று பிரகாசமாய் சந்திரன் போன்று குழுமையாய் அரக்கர்களை அழித்து அவர்களுடைய குடலை பூமாலை போன்று தன் உச்சியிலே சூடும் வேல் இந்த வேல். அப்புறம் இன்னொரு இடத்துல சொல்லும்போது சொல்லுவார், தமிழ் புலவன் நக்கீரனை ஒரு முறை வந்து கற்கிமுகி அப்படிங்கிற பூதம் அவர் தங்கியிருந்த குகையை அடைச்சி வச்சிருது. இந்த வேல் இந்த தமிழ் புலவனுடைய இசைக்கு உருகி அந்த குகையிலுக்கு வழி செய்து கொடுக்கிறார் அவர்கள்லாம் வெளிவருவதற்காக. யாரு? நக்கீரன் புலவர் வருவதற்காக. இப்படிப்பட்ட திருப்புகழை, சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகைய அறுத்து எறிய உருக்கியலும் அறத்தை நிலை காணும். இப்படிப்பட்ட திருப்புகழை பாடினால் பகைவரின் அதை அழிக்கிறது மட்டும் இல்லை, அங்கே அறத்தை நிலைநாட்டுமாம். இப்படிப்பட்ட இந்த திருப்புகழினுடைய பெருமையை இப்போ நம்ம பார்த்தோம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு மகா சமாதி ஆன வள்ளிமலை சுவாமிகள் முருகனை நேரில் தரிசனம் செய்தவர். திருப்புகழ் பாடல்களை பரப்பி உலகுக்கு வெளிக்கொண கொணர்ந்தவர்களில் இவர் பெரும் பங்கு வகிக்கிறார். இவருடைய இயற்பெயர் அர்த்தநாரி. பின் இவரது குருவால் சச்சிதானந்த சுவாமிகள் என்று பெயர் பெற்றார். வள்ளிமலையிலே ஆசிரமம் அமைத்து அமர்ந்தார். இங்குதான் வள்ளிக்குரத்தி முருகனை சந்தித்து அவரை அடைந்த இடமும் ஆகும். இவர் திருப்புகழ் பாராயண தவ திருமு திருமுறை என்று திருப்புகழ் பாடல்களை எல்லாம் தொகுத்தார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி திருத்தணி படி விழா தொடங்கினார். அது இன்று இன்னமும் நடந்து கொண்டு தான் இருக்குது. ஜனவரி ஒன்றாம் தேதி நம்ம வெஸ்டர்ன் கல் கல்ச்சர் பிரகாரம் எல்லாம் வெளியே போகும்போது இவர் திருத்தணி படி விழா, ஒவ்வொரு திருத்தணி மலை ஏறும்பொழுது ஒவ்வொரு படிக்கும் ஒரு திருப்புகழ் சொல்லி முருகனை தரிசிக்குமாறு செய்தவர் இவரே. இப்போ the mathematics behind the வேல் மாறலை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நான் இப்போ எழுதி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வேல் மாறலை பாடும் பொழுது முதல் வேல் வகுப்புலேருந்து முதல் ஸ்டான்ஸாக பாடுவோம். அடுத்தது பதினாறு, பிறகு எட்டு, ஒம்பது, இரண்டு, பதினைந்து, ஏழாவது ஸ்டான்ஸா, பத்தாவது பத்தி, அது பாடின முனகு பிறகு மூணாவது பத்தி, பதினாலு, ஆறு, பதினொன்று, இப்படியே அவர் வந்து சுவாமிகள் வள்ளிமலை சுவாமிகள் தொகுத்து மொத்தம் அறுபத்து நாலு ஸ்டான்ஸாவாக வேல்மாறலை மாற்றியிருக்கிறார். இப்போ பாருங்கள், இந்த ஏற்கனவே சொன்ன பிறகு ஒன்று ஒன்றாவது பாடின பிறகு பதினாறாவது ஸ்டான்ஸா, அப்புறம் எட்டாவது பத்தி, அப்புறம் ஒம்போதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. இதை நாலு நாளாக எழுதி நாலு நாளாக எடுத்து நான் இந்த பக்கம் எழுதியிருக்கேன் பாருங்கள். நான் கோடிட்டு காமிச்சிருக்கேன், கலர் பண்ணி காமிச்சிருக்கேன். அதை வந்து நம்ம ரோ வைஸ் ஹரிசாண்டலாக எழுதுகிறோம். ஒன்று, பதினாறு, எட்டு, ஒம்பது. அதுக்கப்புறம் என்ன பாடுறோம்? ரெண்டு, பதினஞ்சு, ஏழாவது பத்தி, பத்தாவது பத்தி. அது முடிஞ்ச பிறகு மூன்று, பதினாலு, ஆறு, பதினொன்று, இப்படியே நம்ம பாடிக்கிட்டே வர்றோம். பதினாறு பதினாறு பத்தியாக நான் எழுதியிருக்கேன். இப்போ இதில் என்ன ஒரு அற்புதம் அப்படின்னா, ரோ வைஸ் எழுதிட்டே வரேன் இல்லைங்களா. இந்த ரோவில், அதாவது ஹரிசாண்டலில் நீட்டமாக இருக்கிற இந்த இந்த ரோ வைஸில் எந்த நாலு எண்களை கூட்டினாலும் முப்பத்தி நாலு வரும். நீங்கள் எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். நான் அதை வந்து கோடிட்டும் காமிச்சிருக்கேன். முப்பத்தி நாலு வந்து மூணு ப்ளஸ் நாலு ஏழு, ஏழா ஏழாக வருது. எந்த நீங்கள் நாலு நம்பரை கூட்டினாலும் முப்பத்தி நாலு வரும். அதுக்கப்புறம் வேர்ட்டிக்கலாக காலம் வைஸ் எழுதிக்கிட்டே நீங்கள் பார்த்துக்கிட்டே வர்றீங்க. முதலாவது காலத்துக்கும் இரண்டாவது காலத்தில் இருக்கிற எந்த நாலு எண்களை கூட்டினாலும் முப்பத்தி நாலு வரும். அதே மாதிரி இர மூன்றாவது காலத்துலேயும் நான்காவது காலத்துலேயும் இருக்கிற எந்த நான்கு, ஒரு சதுரம் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள், அதில் எந்த நான்கு நம்பரை கூட்டினாலும் முப்பத்தி நாலு வரும். மூணு ப்ளஸ் நாலு மூணு ப்ளஸ் நாலு is equal to ஏழு. ஸோ அதுக்கப்புறம் ஏன் நாலு நாளாக எழுதுனேன் அப்படிங்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. வள்ளிமலை சுவாமிகள் அது அது மாதிரி தொகுத்திருக்காரு. எப்பேற்பட்ட ஞானியாக இருப்பார். இப்போ ஒன்று பதினாறு எட்டு ஒம்போதுன்னு எழுதிட்டு வராங்களா, அடுத்தது ரெண்டு பதினஞ்சு ஏழு பத்துன்னு எழுதியிருக்கேன்னா இது அப்படியே எழுதிட்டு வரும்பொழுது முதல் காலம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு அந்த பதினாறு ஸ்டான்ஸாவோட முடியும். பதினாறு முடிஞ்சு திருகி பதினாறில் தொடங்குறேன். அடுத்த காலமை தொடங்கும் பொழுது அது டிசெண்டிங் ஆர்டரில் வருது. டிசெண்டிங் ஆர்டரில் வந்து ஒன்றில் முடியுது. அப்புறம் மூணாவது காலம் அது பதினாறில் பாதி எட்டு, அது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்து அப்புறம் ஒம்பது டிசெண்டிங் ஆர்டரில் வந்து ஒம்போதாகி அந்த ஒம்பது எடுத்து திரும்பி எழுதும்போது நாலாவது காலத்தில் அது அசெண்டிங் ஆர்டரில் வருது. பதினாறுக்கு அப்புறம் ஒன்று போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா பதினாறு ஸ்டான்ஸாக்கு அப்புறம் முதல் ஸ்டான்ஸாக்கு வந்துடுறோம். இது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கணிதத்தை ஒரு விதிமுறையோடு புகுத்தி இருக்கிறார் வள்ளிமலை சுவாமிகள். இந்த எண் ஏழின் சிறப்பு என்ன? What is the speciality about the number seven? என் சிற்றறிவுக்கு எட்டியதை கூறுகிறேன். வாரத்தில் ஏழு நாட்கள், வானவில்லில் ஏழு வர்ணங்கள், சப்த ரிஷிகள் ஏழு, இசையில் ஏழு ஸ்வரங்கள். எண் ஏழை எந்த எண்ணாலும் வகுக்க முடியாது வித்தவுட் ரிமைண்டர், ஒன்னை தவிர. கடை ஏழு வள்ளல்கள், உடலில் ஏழு ஆதாரங்கள், சப்தபுரி புனித இடங்கள் ஏழு, பூமிக்கு மேல் ஏழு உலகம், பூமிக்கு கீழ் கீழாக ஏழு உலகம். இந்து திருமணங்களிலே சப்தப்படிகள் ஏழு முறை ஒவ்வொரு காரணம் காட்டி நாம் சுற்றி வருவோம். சப்த கன்னியர், ரத சப்தமி, சூரிய பகவான் ஏழு குதிரைகள் பூட்டிய தேரின் மீது ஏறி தனது பயணத்தை வடகிழக்கு துவங்கும் மாதம் வசந்த காலம், அதுதான் Ratha Saptami. There are seven gods in Greek. ஏழு கண்டங்கள், கான்டினென்ட்ஸ். சினிமாவில் கூட ஜேம்ஸ் பாண்டோட number zero zero seven. It is a divine number. ஏழு என்பது தெய்வத்தன்மை உடைய புனிதமான எண். இப்படி வள்ளிமலைகள் சுவாமிகள் தொகுத்த இந்த வேல்மாறலை நாம் பாடினால் கந்தன், கடம்பன், கதிர்வேலன், கார்த்திகை மைந்தன், குகன், வேலன், முருகன், அழகன், செந் செந்தில் வேலன், மயிலோன், வள்ளிமணாளன், சண்முகன், ஆறுமுகன், சுரபூபதி ஆகிய இவன் நம் மனதில் நம்ம நம்ம நம் மனதில் உறையும் இவன் குருவாய் வருவாய் வந்து அருள் புரிவாள், அருள் புரிவான். வேலும் மயிலுமாய் எங்களுடைய உள்ளத்திலே உறைந்து குகனே நீ அருள் புரிய வேண்டும் என்று வேண்டுவோமாக. அன்புடன் அனுசுயா ராமலிங்கம்.